அல்லாஹ் உங்களை நேசிக்கிறானா அல்லா உங்களுடைய பிரியம் உங்கள் மீது இருக்குதா அல்லாவுடைய பிரியம் ஏ மேலே இருக்குதா எப்படி தெரிஞ்சுக்கிறது அல்லாஹ் என்னை பிரியப்படுறான்றது எப்படி தெரிஞ்சுக்கிறது நான் பின்னால் சொல்லக்கூடிய மூன்று விஷயங்கள் நம்முடைய வாழ்க்கையில் இருந்தால் அல்லாவின் பிரியம் நம் நம்மின் மீது இருக்கிறது என்று ஒரு ஏகதேசம் ஒரு எண்பது சதமானம் நம்பலாம் நம்பலாம் என்ன அந்த மூன்று விஷயம் வாருங்கள் பார்ப்போம் கானுடையை முழுமையாக பாருங்கள் இறுதி வரை பார்க்கும் பொழுது நிச்சயமாக சிறந்த புரிதலும் சிறந்த நற்பலனும் உங்களுக்கு கிடைக்கும் என்று நான் நம்புகிறேன் முதல் விஷயம் என்ன உலகத்தில் எல்லாத்துக்குமே தேவையானது என்ன அப்படின்னா காசு காசு இல்லாமல் ஒன்றும் நடக்காது பணம் இல்லாமல் எதையும் சாதிக்க முடியாது குடும்பமாகட்டும் தொழிலாகட்டும் நம்முடைய அன்றாட தேவைகளாகட்டும் நம்முடைய எதிர்கால திட்டங்களாகட்டும் நம்முடைய பிள்ளைகளுடைய இன்ன பிற கல்வி மற்றும் மற்றும் எக் எக்ஸட்ரா எக்ஸட்ரா எதுவானாலும் காசு இல்லாமல் எதுவும் நடக்க முடியாது பொருளாதாரம் என்பது மனிதனுடைய முதுகெலும்பு எப்படி அவனுக்கு முக்கியமோ அதே போன்று மனித வாழ்க்கையில் இன்றியமையாத தேவை எனவே அந்த பொருளாதாரத்தை சேர்க்கக்கூடிய விதத்திலே ஒரு மனிதர் மிகத் தூய்மையாக இருந்தால் நிறைய குறுக்கு குறுக்கு வழிகள் வரும் உலகத்தில் நிறைய இருக்குது லேசில் சம்பாதிக்கிறதுக்கு நிறைய வழிகள் இருக்கிறது ஆனால் குறுக்கு வழிகளுக்கு போக வேண்டும் தவறான ரூட்டுகளை பிடிச்சாதான் சீக்கிரமாக குயிக்காக என்ன செய்ய முடியுது சம்பாதிக்க முடியுது காசை சேர்க்க முடியுது கொஞ்சம் ஏதாவது பேங்க் பேலன்ஸை வச்சுக்க முடியுது அப்படியான சூழலுக்கு உலகம் வந்து நிற்கிறது இன்றைக்கி இல்லையா அந்த வழிக்கெலாம் போகிறேன்னா இன்றைக்கி உலகம் சொல்லுது பைத்தியகார பயனாக இருக்கான் இவன் வாழ்க்கையில் புழக்கத் தெரியாதவனா இருக்கான் பாய்வேன் என்று உலகம் சொல்லுகிறது ஆனால் ஒரு உண்மையான இறை விசுவாசம் எப்படி இருப்பார்னா காசை சம்பாதிக்கிற விஷயத்தில் காசை சேர்த்துக்கொள்கிற விஷயத்தில் அல்லாஹ் பயப்படுவார் தூய்மையான வழியில் வந்தால் மட்டும்தான் அதை ஏற்பார் இல்லாத பட்சத்தில் அதன் பக்கம் திரும்பி கூட பார்க்க மாட்டார் வட்டியாகட்டும் மோசடியாகட்டும் ஏமாற்றமாகட்டும் ஹராமான வழிகளிலே தவறான வழிகளிலே மார்க்கம் அனுமதிக்காத வழிகளிலே வரக்கூடிய காசு எவ்வளவாக இருந்தாலும் சரி அதை எதிர்பார்க்கவே மாட்டார் அதன் மீது பிரியப்படவே மாட்டார் இந்த தன்மை உங்களுக்கும் எனக்கும் இருந்தால் நம்புங்கள் நீங்கள் சத்தியம் அல்லாஹ் நம்மின் மீது நேசம் வைத்திருக்கிறான் என்று பொருள் ஒன்று ரெண்டாவது வாழ்க்கையில் சோதனை வரும் கஷ்டங்கள் வரும் நிச்சயம் வரும் எனக்கும் வரும் உங்களுக்கும் வரும் இழப்புகள் வரும் அது எப்படி வரலாம் இழப்பு எப்படிலாம் வரலாம் நம்முடைய பொருளாதாரத்தில் வரலாம் உயிரிழப்புகள் ஏற்படலாம் நம்முடைய பிள்ளைகள் விஷயத்தில் வரலாம் நம்முடைய தொழிலிலே வரலாம் இல்லையா இழப்பு கஷ்டம் நெருக்கடி எல்லாத்துக்கும் வரும் அந்த சந்தர்ப்பத்தில் ஒருவருடைய நிலைப்பாடு எப்படி இருக்குது அல்லாஹ் பார்க்குறான் அவர் பொறுமையாக இருந்தால் அந்த இடத்தை அல்லாஹு மீது நம்பிக்கை வைத்து கடந்தால் நிச்சயம் அல்லாஹ் பிரியப்படுகிறான் என்பதை அதன் மூலம் புரியலாம் ரசூலுல்லா சொன்னார்கள் ஒரு மனிதரை அல்லாஹ் நேசிக்க தொடங்கினால் இந்த வார்த்தை நல்லா கவனிங்க இந்த காதுகளை என் பக்கம் கொண்டு வாருங்கள் ஒரு மனிதரை அல்லாஹ் நேசிக்க தொடங்கினால் என்ன செய்வான் அசாபமின் அவருக்கு அடுக்கடுக்கான சோதனைகளை கொடுப்பான் கஷ்டங்களை தருவான் எந்த அளவுக்கு என்றால் அவருக்கு செயின் மாதிரி செயின் மாதிரி அடுத்தடுத்து அடுத்தடுத்து ஒன்று விட்டா ஒன்று ஒன்று விட்டா ஒன்று ஒன்று விட்டா ஒன்னு என்று அவரை அப்படியே தொடர்ந்து கொண்டே இருக்கும் அந்த நேரத்தில் அப்படி வந்துச்சுன்னா புரியணும் அல்லாஹினுடைய பாசம் அல்லாஹனுடைய நேசம் நம்மின் பக்கம் திரும்பி கொண்டிருக்கிறது நெருங்கி கொண்டிருக்கிறது அப்ப அப்ப அந்த சமயத்தில் என்ன செய்யணும் நீங்க பாக்கறத பார்த்தா எப்படி தெரியுது அப்படின்னா நாங்க வாழ்க்கை கஷ்டப்பட்டு இருக்கணுமா செயின் மாதிரி வந்து சோதனை வந்துகிட்டே இருந்தா நாங்க எத்தனை நாள் தான் தாங்கிறது என்னதான் செய்கிறது அப்படின்னு கேட்கலாம் உங்களையும் என்னையும் படைத்தவனுக்கு தெரியும் நம்முடைய இயற்கை என்ன என்பது நம்முடைய தாங்கும் சக்தி என்ன என்பது அல்லாருக்கு தெரியும் லாரி எந்த ஒரு ஆத்மாவையும் அல்லாஹுத்தாலா சக்திக்கு மீறி சோதனைப்படுத்த மாட்டான் சக்திக்கு மீறி கஷ்டப்படுத்த மாட்டான் ஏன்னா படைச்சவங்க அவன் படைச்சவனுக்கு நம்முடைய பலவீனம் தெரியும் பலமும் தெரியும் எனவே சோதனைகள் வருகிறது என்றால் அது எதற்கு உங்களின் பிரியம் உங்கள் மீது அல்லாவின் பிரியம் திரும்பி இருக்கிறது என்பதை நீங்கள் புரியணும் சொல் அல்லாஹ் நபிமார்கள் நபிமா நபியை பார்த்து சொன்னான் உளுள் அஸ்மான நபிமார்கள் உறுதிமிக்க நிலைப்பாட்டை கொண்ட நபிமார்கள் எப்படி பொறுமையா இருந்தாங்களோ நபியே அப்படி நீங்களும் பொறுமையா இருங்கன்னு நல்லா சொல்றான் உங்களுக்கு முன்னாடி இப்ராஹிம் நபி இருந்தாங்க நூஹ நபி இருந்தாங்க ஈசா நபி இருந்தார்கள் மூசா நபி இருந்தார்கள் இவங்களெல்லாம் உள் அஸ்மு அவங்கள்லாம் எப்படி பொறுமையா இருந்தாங்களோ தங்களுடைய கஷ்டத்தை சோதனையை நெருக்கடி எப்படி தாங்குனாங்களோ அதை மாதிரி நபியை நீங்களும் இருங்க ரசூலாம் உள் அஸ்மில் கட்டுப்பட்டவங்க தான் அப்போ அல்லா சொல்ல வர்ற செய்தி என்னன்னா உங்களை அல்லாஹ் பிரியப்பட துவங்கிட்டான்னா சோதனைகளை கொடுப்பான் பாருங்க நம்ம எல்லாத்துக்கும் தெரியும் ஐயப்ப நபியனுடைய கதை வரலாறு தெரியும் ஐயப்பனே சில எப்படி சோதிக்கப்பட்டாங்க நோய்களை கொடுக்கப்பட்டாங்க எந்த அளவுக்கு நோய் அப்படின்னா அவங்களுடைய உடம்பெல்லாம் சொல்ல முடியாத அளவிற்கு புண்ணு நாற்றம் அப்படி வீசியது சுற்றி இருந்தவர்களெல்லாம் விரண்டு ஓடிவிட்டாங்க ஊருனுடைய உள்ள வைக்காமல் எல்லா அவங்கள கொண்டு போய் ஊருனுடைய எல்லையில் போய் தள்ளி விட்டாங்க இல்லையா அவ்வளோ சோதனை அவ்வளோ நெருக்கடி நோயில் நான் ஏற்கனவே சில காணொலிகளை உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன் நோயாளியாக இருப்பவர் என்ன வேதனை என்ன புலம்பல் என்ன சிரமத்தில் இருக்கிறார் தவிக்கிறார் என்பதை நாம் நோயாளி என்ற வட்டத்துக்குள் போன பின்னாடி தான் நமக்கு தெரிய முடியுது இல்லையா ஐயூப் நபி அவ்வளவு சிரமத்திலையும் பொறுமையாக இருந்தாங்க எல்லா நம்பிக்கையோடு இருந்தாங்க இது சோதனை என்னை எல்லாம் சோதிக்கிறான் நிச்சயமாக எல்லாம் கைவிட மாட்டான் நம்பிக்கை இருந்தான் நம்பி இருந்தாங்க எல்லாம் சொன்னால் இன்ன சாபிரா ஐயூபை நாம் மிகப்பெரிய பொறி பொறுமையாளராக நாம் பெற்றுக்கொண்டோம் நேமல் அபுத் ஐயூபதி சொல்கிறான் அல்லா நேமல் அபத் மிகச்சிறந்த நல்லவர் ஐயூ என்று அல்ல அடையாளப்படுத்துகிறான் இப்போ அன்பான சோதரர்களே சோதனைகள் வந்தால் அதிலே பொறுமையோடு இருந்தால் புரிஞ்சுக்குங்க நீங்களும் நானும் அல்லாவிற்கு பிரியமானவர் என்று பொருள் இது ரெண்டாவது வாழ்க்கை என்பது போர்க்களம் வாழ்ந்துதான் பார்க்கணும் நிச்சயம் போர்க்களம் என்றால் சில சில சிரமங்கள் சோதனைகள் வரத்தான் செய்யும் அல்லாஹ் என்னைய மட்டும் சோதிக்கிறானே உலகத்தில் வேற யாருமே இல்லையா நான் தொழுகிறேன் நான் நோன்பு வைக்கிறனே நான் அவ்வளவுக்கான தான தர்மம் கொடுக்குறேனே நான் எப்படி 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 எப்படிலாம் பார்த்து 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 நானும் என்னுடைய குடும்பம் நடந்துக்கிறோம் ஆனால் எங்களுக்கு மட்டும் ஏன் இப்படி சோதனை வருது அப்படின்னு புலம்புறத நிப்பாட்டிட்டு என்ன சோதனைனாலும் அல்லா தர்றது நான் அடிமை ஏற்றுக்கிட்டே ஆகணும் வேறு வழி இல்லை ஏற்றுக்கொண்டு அந்த அல்லாவிடத்தில் நான் நன்மை எதிர்பார்க்க வேண்டும் என்ற நிலைப்பாடோடு இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக அல்லாவினுடைய பிரியம் மட்டுமல்ல சோதனையில் கிடைத்த அந்த சோகத்திற்கு பகரமாக இரட்டிப்பான நன்மையை இரட்டிப்பான பலனை அல்லாஹ் அனுபவிக்க மிக சீக்கிரம் உங்களுக்கு வாய்ப்பை தருவான் ரெண்டாவது விஷயம் இது மூணாவது நம்மிடத்தில் உயர்ந்த நற்குணங்கள் இருந்தால் அல்லாஹ் நம்மளை பிரிய பலன் அர்த்தங்க புரிஞ்சுக்கங்க இந்த விஷயத்த மனசில் வச்சுக்கோங்க நம்மிடத்தில் உயர்ந்த நற்குணங்கள் நம்மிடத்திலே வெளிப்பட்டால் அல்லாவிற்கு நாம் பிரியமான நபர்கள் என்பதை புரிஞ்சுக்கணும் பாருங்கள் சல்லல்லா அலி சல்லமன் அவர்கள் நபித்துவம் கொடுக்கப்படுது ஹிராக் குகைக்கு போகிறாங்க போயிட்டு திரும்பி வர்றாங்க வீட்டுக்கு ஜம்மில் லூனி ஜம்மில் லூனி என்னை போத்துங்களேன் போத்துங்களேன் எனக்கு ரொம்ப குளிர்த படபடன்னு இருக்குது பதட்டமாக இருக்குதே அப்படின்னு சொல்லி முதல் முதலில் ஜிப்ராயில் அலி இஸ்லாமை அவர்களின் சொந்த ரூபத்திலே பார்த்து ஒரு விதமான மிரட்சி ஏற்பட்டு தன்னுடைய துணைவியார் அன்னை ஹதிஜா ரதிகள் லாஹூத்தலான இடத்துல வந்து ரசூல்லா சொல்கிறாங்க என்னையை போத்துங்களேன் போத்துங்களேன் எனக்கு பதப படபடம்னு இருக்குதே ரொம்ப பதட்டமாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க அப்போ அதில் ஹதிஜா அம்மா சொன்னாங்க அல்லா நிச்சயமாக ஒரு காலம் உங்களை கைவிட மாட்டேன் நவியே காரணம் என்ன தெரியுமா காரணம் என்ன தெரியுமா நீங்கள் சொந்தங்களையெல்லாம் அரவணைக்கிறீங்க இல்லாதவங்களுக்கெல்லாம் நீங்கள் கொடுக்குறீங்க பாதிக்கப்பட்ட மக்களுக்கெல்லாம் நீங்கள் தோ நீங்கள் தோல் கொடுக்குறீங்க பாதிக்கப்பட்ட மக்களோடு போய் நிற்கிறீங்க ஏழை எளியவர்களுக்கெல்லாம் நீங்கள் உணவளிக்கிறீர்கள் அதே மாதிரி விருதாளிகளை கண்ணியப்படுத்துறீங்க என்னென்ன உயர்ந்த பண்புலாம் உங்கள்ட்ட இருக்குது இந்த பண்புலாம் இருக்க அல்லாஹ் உங்களை கைவிட்டுருவானா இந்த பண்புலாம் இவ்வளோ பண்பு உங்கள்கிட்ட இருக்கும் பொழுது அல்லா அவங்கள கைவிடுவானா நிச்சயமா விடமாட்டான் இதன் மூலமாக அல்லாஹ் உங்களுக்கு உயர்வைத்தான் தரப்போகிறான் நீங்க பதட்டப்படாதீங்க நீங்க வந்து ஆசுவாசப்படுங்க நீங்க கொஞ்சம் நிதானத்துக்கு வாங்க நபியே உங்களுக்கு அல்லாஹ் நிச்சயம் உதவி செய்வான் என்று ஆறுதலான வார்த்தைகளை கொண்டு நபிகள் சல்லல்லா அலிசல்லமை அரவணைத்தவர்கள் அன்னை ஹதிஜாரதிகள் உத்தரானா அப்ப இந்த செய்தி என்ன நமக்கு உணர்த்துது அப்படின்னா நம்மிடத்திலே உயர்ந்த நற்பண்புகள் வெளிப்படுமையானால் புரிஞ்சுக்கணும் அல்லா நம்மளை நேசிச்சுக்கிட்டு இருக்கான் தான் அந்த நல்ல பண்புகளை தந்திருக்கான் ரசூல்லா சொன்னாங்க நாளை மறுமையில் எனக்கு நெருக்கத்தில் நீங்கள் இருக்க ஆசைப்பட்டால் யார் தெரியுமா இருக்க முடியும் உங்கள்ல யாரிடத்திலே நல்ல நற்குணங்கள் இருக்குதோ உயர்ந்த பண்புகளும் தன்மைகளும் இருக்கிறதோ அவர்தான் நாளைக்கு மறுமையில் எனக்கு பக்கத்துல இருப்பாங்க நாங்கள் சல்லி சொல்லலாம் வல்ல அல்லா அந்த அருளுக்கு சொந்தக்காரனாக அந்த அருள்நபிக்கு பக்கத்தில் நாளை மறுமையிலும் இருக்கக்கூடிய தோஃபிக்கு நமக்கு நசு நசிபாகுவானாக ஆக இந்த காணொலியில் மூணு செய்தி சொல்லியிருக்கிறேன் இந்த மூன்றில் ஏதோ ஒன்று அல்லது மூன்றுமோ சேர்ந்து நம் வாழ்க்கையில் இருந்தால் அல்லாஹ் நம்மை நேசிக்கிறான் நம்மின் மீது பிரியம் வைத்திருக்கிறான் என்று பொருள் வல்ல அல்லாஹ் இந்த நேசத்திற்கு சொந்தக்களாக உங்களையும் என்னையும் எல்லா மக்களையும்